மனிதனுடைய உடலிலும் உயிரோட்டம் இருக்கிறது அதுபோல் இறைவனுடைய திருமேனியிலும் உயிரோட்டம் இருப்பதை நாம் நம்புகிறோம் இப்போ பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா என்னன்னா ஒரு சிலையில் ஒரு உயிரோட்டத்தை நாம் வழிபாட்டின் மூலம் உருவாக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு நாம் எப்படி மூன்று வேலையும் நமக்கு கவனிப்பு இருக்கிறதோ அதே கவனிப்பு அதற்கும் இருக்க வேண்டும் அப்போது ஒரு ஊரில் ஒரு கோவில் இருக்குன்னா அதற்கு கண்டிப்பாக மூன்று வேலைகளும் ஆகம பூஜைகள் செய்யப்படுகிறது அப்போ ஒருவேளை அது மாதிரி செய்யப்படாமல் இருக்குன்னா அதற்கு தான் முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ நீங்க நிறைய படங்கள் வைக்கிறது தப்பு இல்லை நிறைய விக்கிரகங்கள் வைக்கிறது தப்பு இல்லை ஆனா அதுக்கு என்னால பராமரிக்க முடியல உடம்பு வலிக்குது அதுல ஒரு நாள் விலக்கேற்ற ஒரு நாள் முடியலன்னு சொல்றீங்க இல்லையா இதுவே பிரம்மஹத்தி தோஷம் விநாயகர் வச்சுக்கலாம் அது வெள்ளியில வச்சுக்கலாம் காமதேனும் வச்சுக்கலாம் அதுவும் வெளியில வச்சுக்கலாம் சங்கு சக்கர நாமம் வைத்துக் கொள்ளலாம் முருகப்பெருமான் வெள்ளியில நீங்க வச்சுக்கலாம் ஆனால் எவ்வளோ இருக்கணும் இந்த மூணு இன்ச்சு தான் இருக்கணும் இந்த மூணு இன்ச்சு மீறி எந்த சிலைகளுமே நீங்க என்ன பண்ணக்கூடாது வீட்டில் வைக்கக்கூடாது பெரிய பெரிய விக்கிரகங்களுக்கு என்ன சுவாமி பண்ணலாம் அப்படின்னா அந்த இடத்திற்குன்னு ஒரு ஆலயம் இருக்கும் அதை முறையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இடங்கள் இருக்கும் இன்னைக்கு எத்தனையோ வராகி பீடங்கள் வந்து விட்டது எத்தனையோ சாய்பாபா பீடங்கள் வந்து விட்டது எத்தனையோ லலிதா பரமேஸ்வரி பீடங்கள் வந்து விட்டது அந்தந்த இடத்தில் ஆச்சாரமான இடத்துல கொண்டு அதை ஒப்படைத்து விடுவது நன்று படங்கள் நிறைய இருக்குன்னா என்ன பண்றீங்கன்னா ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க அந்த பாக்ஸ்ல அந்த படத்தெல்லாம் எடுத்து வச்சிருங்க இப்போ ஒவ்வொரு விசேஷ தினம் வரும் அதுக்கு தானே நீங்க அத்தனையும் வாங்கி வச்சிருக்கீங்க அப்ப அந்த விசேஷ தினம் வரும்பொழுது மட்டும் அந்த படத்தை எடுத்து பூஜை பண்ணுங்க அடுத்து அதை அப்படியே எடுத்து அந்த பாக்ஸ்குள்ள வச்சிருங்க ஆன்மீகம் தொடர்பான அற்புதமான விளக்கங்கள் ஜோதிட ரகசிய தகவல்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தேவையான நிறைய விஷயங்களை உங்களுக்காகவே தினம் தினம் கொண்டு வருவதுதான் நம்ம ஆன்மீக உலா யூடியூப் சேனல் மறக்காம நம்ம ஆன்மீக உலா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க ஆன்மீக உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் பொதுவாகவே நம்ம வீடுகளில் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னாக்க நிறைய சுவாமி படங்களோ அல்லது நிறைய சுவாமி சிலைகளோ வைப்பது அவ்வளவு சிறந்ததல்ல அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா ஏன்னா எல்லார் மேலேயும் நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது கவனிப்பார் இல்லை என்றால் அந்த இடத்தில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உருவாகும் அப்படிங்கற ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க சரிங்க இதெல்லாம் கேட்கும் போது எங்களுக்கு பயமாக தான் இருக்கு ஆனா இருக்கிற படங்களையும் சிலைகளையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நீங்க எல்லாரும் எங்களை பார்த்து கேட்கறது எங்களுக்கு நல்லாவே புரியுதுங்க உங்களுக்காகவே உங்களது கேள்விக்குறிகளை ஆச்சரிய அறிகுறிகளாக மாற்றி அமைப்பதற்காகவே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள் வாங்க நேர்களை சந்திப்போம் வணக்கம் சார் ஸ்ரீ குரு யோ நமஹா ஸ்ரீ மாத்ரே நமஹா ஓம் அகத்தீசாயே நமஹா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கம்மா சார் நீங்கள் அடிக்கடி சொல்வீங்க பூஜை அறை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சுத்தமாக இருக்கணும் அதே மாதிரி ஃபோக்கஸ் அப்படிங்கிறது நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் தேவையான அளவு இன்னும் சொல்லப்போனால் ஒரு தீபம் மட்டும் இருந்தாலே போதுங்க கொச்ச கொச்ச கொச்சன் படம் சிலைகள்லாம் வாங்கி அடுக்காதீங்க அப்படின்னு அடிக்கடி நீங்கள் சொல்கிறீங்க சார் அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இன்சிடெண்ட்டாக நாங்கள் சந்திக்கும் போது தான் ஆனால் நம்ம சார் சொன்னாரே இதனால தான் இருக்குமோ அவர் நமக்காகவே சொல்லியிருக்கார் இல்லையா நம்ம கேட்காம போயிட்டோமே அப்படின்னு நாங்கள் பின்னாடி வருந்துடும் சார் ஸோ இப்போ நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டோம் நீங்கள் சொல்றபடி எங்க சுவாமி ரூம்ல ஒரே ஒரு விளக்கு மட்டும் தான் வைக்கணும்னு ஆனா ஆல்ரெடி நாங்க வாங்கி வச்சிருக்கிற படங்களையும் சிலைகளையும் என்ன பண்ணறதுனே தெரியல சார் எங்கேயாவது கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னாக்கா அதனால தோஷம் வருமோனு கொஞ்சம் பயமாவும் இருக்கு நீங்க தான் எங்களுக்கான விடைகள் கொடுக்கணும் ஓகேமா பொதுவா ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுமா ஜோதிடத்துல பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்றது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க பிரம்மம் அப்படின்னா உயிர் என்று அர்த்தம் உலகம் என்று அர்த்தம் இப்போ மனிதனுடைய உடலிலும் உயிரோட்டம் இருக்கிறது அதுபோல இறைவனுடைய திருமேனியிலும் உயிரோட்டம் இருப்பதை நாம் நம்புகிறோம் இப்போ பஞ்சபூதம் எங்கு ஒன்றிணைகிறதோ அங்கே உயிர் உருவாகும் என்பதை நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரோம் இல்லையா அப்போ அந்த பஞ்சபூத வடிவாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் கருங்கள் இந்த கருங்கல்ல கண்டிப்பாக உயிரோட்டம் உண்டு உயிரோட்டத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் ஆணித்தனமாக நிரூபித்திருக்கிறார்கள் இது ஒரு விஷயம் இப்போ இந்த பஞ்சபூதம் கருங்கல்ல இயற்கையாகவே இருக்கிறது அதை செயற்கையா மண்ணிலிருந்து இருக்கக்கூடிய அடுத்த தாதுக்களை செயல்படுத்தி உருவாக்கியது தான் பஞ்சலோக விக்கிரகங்கள் அப்போ பஞ்ச உலோகங்கள்னா வந்து பாத்தீங்கன்னா இப்போ செம்பு பித்தளை வெள்ளி தங்கம் காப் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிய விஷயம் வந்து பஞ்சலோகம் அப்போ என்னென்னா பஞ்ச உலோகத்தால் ஆனது பஞ்சலோக விக்கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது அது வந்து உற்சவ மூர்த்திகளாக என்ன பண்ணப்படுது அப்படின்னா உருவடுத்த உருவகப்படுத்தப்படுகிறது அதிலும் உயிரோட்டம் இருக்கிறது அப்படின்றத நாம் நம்புகிறோம் ஓகேவா இப்போ பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா என்னென்னா ஒரு சிலையில ஒரு உயிரோட்டத்தை நாம வழிபாட்டின் மூலம் உருவாக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு நாம எப்படி மூன்று வேலையும் நமக்கு கவனிப்பு இருக்கிறதோ அதே கவனிப்பு அதற்கும் இருக்க வேண்டும் இப்போ பிரம்மஹத்தி தோஷம் எதிலிருந்து தொடங்கியது அப்படின்னா பிரம்மனுக்கு வந்து ஐந்து முகங்கள் இருந்தது நமக்கு தெரியும் இல்லையா அந்த ஐந்து முகங்கள் அதிக கர்வம் இருப்பதாக என்ன பண்றாருன்னா சிவபெருமான் ஒரு முகத்தை என்ன பண்றாரு தன் கைகளால் கிள்ளி எறிகிறார் அப்போ அது என்ன ஆகுதுன்னா திருவோடாக மாறுகிறது இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மன் தான் படைத்தல் அவர்தான் உயிர் இதற்கு பேர் ஒரு ஜீவவதை அப்படின்னு அதற்கு பெயர் இப்போ அதே போலதான் நம்ம வீட்டுல ஒரு விக்கிரகத்தை நம்ம வைத்திருக்கிறோம் அப்படின்னா அதற்கு தகுந்த நிலையில நம்ம உணவு கொடுக்கலனா பேரும் ஜீவவதை என்றே பொருள் நான் சொல்ல வரது புரியுதுங்களா அப்போ ஒரு ஊர்ல ஒரு கோவில் இருக்குன்னா அதற்கு கண்டிப்பா மூன்று வேளைகளும் ஆகம பூஜைகள் செய்யப்படுகிறது அப்போ ஒருவேளை அது மாதிரி செய்யப்படாமல் இருக்குன்னா அதற்கு தான் முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க கோவில் இல்லாத ஊரில் குடி இருக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ ஒரு வீட்டிற்கு நீங்க வாங்கிட்டு வந்து வைக்கிறது தவறல்ல உங்க பக்தியின் மீது தவறல்ல ஆனா அதற்கு மூன்று வேலையும் கவனிக்கக்கூடிய நிலையில் நாம் வீட்டில் இருக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் இங்க பிரச்சனை அப்போ இறைவனாகவே இருந்தாலும் அவருக்கு உயிரோட்டத்தை கொடுத்து அதற்கான நெய்வேத்தியமும் பராமரிப்பு முறையும் இல்லை என்றால் அதுவே உங்களுக்கு பிரம்மகத்தி தோஷமாக மாறும் நான் சொல்ல புரியுதுங்களா அப்போ இந்த இந்த இடத்துல ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள் இருக்காங்க இல்லையா அத்தனை வீடுகள்லையும் நான் போய் பார்த்திருக்கிறேமா கோவிலுக்கு மிஞ்சிய விக்கிரகங்கள் எப்படி கோவிலுக்கு மிஞ்சிய விக்கிரகங்கள் இதுல எங்க தப்பு நடக்குதுன்னா அவங்க டூர் போகாம இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கர்ம காரியம் துக்கமாக இருக்கட்டும் நல்லதாக இருக்கட்டும் போகாமல் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லை அப்படி போனால் வீட்டுக்குள்ள ஸ்பெஷலாக அர்ச்சகர் போட்டுட்டு போவாங்கன்னு நினைக்கிறீங்களா எதுவுமே முடியாது இல்லையா அப்போது மனித வாழ்க்கையும் உலக வாழ்க்கை அப்படின்றது இல்லறம்னு வரும்பொழுது அது தெய்வநிலைக்கு அப்பாற்பட்டது ஓகேங்களா அப்போது தேவையானதை ஆலயத்தில் பெறணும் அப்படின்றதுனால தான் ஆலயம் வீட் ஊருக்கு மத்தியமத்திலும் வீட்டை வாழ்கிறதுக்கும் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க வழிவகுத்தாங்க அப்போது நீங்க நிறைய படங்கள் வைக்கிறது தப்பு இல்ல நிறைய விக்கிரகங்கள் வைக்கிறது தப்பு இல்ல ஆனா அதுக்கு என்னால பராமரிக்க முடியல உடம்பு வலிக்குது அதுல ஒரு நாள் விளக்கேத்துற ஒரு நாள் முடியலன்னு சொல்றீங்க இல்லையா இதுவே பிரம்மஹத்தி தோஷம் அதுவும் ஒரு பெரிய ஜீவவதை சாதாரண உயிரினத்திற்கே அப்படி அப்படின்னா அப்போ மகாசக்தி கொண்ட இறைவனுக்கு நாம் அப்படி பண்ணும் சரியாக இருக்குமா இந்த கேள்வியை சொன்னால் உடனே வந்து கடவுள் நமக்கு தீமை செய்து விடுவாரா அது செய்து விடுவாரா இது செய்து விடுவாரா என்ன செய்துக்கிட்டு எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோன்றது நமக்கு தெரியும் இல்லையா அதே கடவுளை நிறைய பேர் வச்சு எந்த அளவுக்கு போராடி இருக்காங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம் நீங்கள் வைத்து கும்பிட்ட கடவுள் உங்களுக்கு நன்மை தந்திருக்கிறதா நீங்கள் மாறி இருக்கிறீர்களா விடை உங்கள் கையில் என் கையில் கிடையாது ஓகேவா ஒருவேளை கொடுத்தால் நீங்கள் சரியாக செஞ்சிட்டு அர்த்தம் அப்போ என்னன்னா இந்த விக்கிரகம்னு வரும்பொழுது ஜீவ ஓட்டம் குறைவாக ஜீவ ஓட்டமே ஃபுல்லா எப்போதுமே இல்லாததை நம்ம வச்சுக்கலாம் அப்போ அப்படின்னா என்ன சார் அப்படின்னா நம்ம வீட்டில வந்து நம்ம விரலோட இந்த மூணு இன்ச் இருக்குது இல்லையாமா இந்த சைஸ்ல எந்த விக்ரகம் இருந்தாலும் பிரச்சனை இல்லைம்மா நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா இப்போ அதுவும் என்னென்ன மாதிரி வைக்கலாம் அப்படின்னா விநாயகர் வச்சுக்கலாம் அது வெள்ளியில வச்சுக்கலாம் காமதேனும் வச்சுக்கலாம் அதுவும் வெள்ளியில வச்சுக்கலாம் சக்கர நாமம் வைத்துக் கொள்ளலாம் முருகப்பெருமான் வெள்ளியில நீங்க வச்சுக்கலாம் ஆனால் எவ்வளோ இருக்கணும் இந்த மூணு இன்ச்சு இன்ச்சு மீறி எந்த சிலைகளுமே என்ன பண்ணாது வீட்டில் வைக்கக்கூடாது மகாலட்சுமி சிலையா மூணு இன்ச்சு தான் அதே போல இது எல்லாமே வெள்ளியில் இருப்பது நல்லது ஏன்னா இது பஞ்ச உலோகத்தால் ஆனது வெள்ளி கிடையாது ஒரு ஒரே உலோகம் சிங்கிளான உலோகம் தான் அப்போ சுக்கரனுடைய விஷயத்தை நமக்கு அதிகமாக கொடுக்கறது ஒன்னு வெள்ளி இன்னும் ஒரு தங்கம் இல்லை பித்தளை ஏதாவது தனித்த உலோகத்துல பொழுது அதுல பிரச்சனையே கிடையாது ஆனா அதுவே பஞ்ச உலோகங்கள் அப்படின்னு தான் அங்க ப்ராப்ளம் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா இப்போ வெள்ளின்றது பஞ்ச உலோகத்துல ஒரு மூலக்கூறு தங்கம் என்பது பஞ்ச உலோகத்துல ஒரு மூலக்கூறு சோ அதுல பிரச்சனை இல்லை சோ அதுவும் அதோட அளவு என்ன மூணு இன்ச் தான் இதுதான் கரெக்டான ஒரு விஷயம் இந்த மூணு இன்ச்சு வச்சிருக்கும் பொழுது அதுல நம்ம எப்போ உயிரோட்டத்தை கொடுக்கிறோமோ அப்போ அதுல தேவதை வந்து தங்கும் கேட்பதை கொடுக்கும் திரும்ப அது நார்மலாக சாந்தமாயிடும் இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நம்மளுடைய மானிட வாழ்வில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் நம்ம எப்போ வேணாலுமே என்ன பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம் இதுல எந்த டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது இன் கேஸ் நம்ம ஊருக்கு போறோம்னா கூட நம்ம அதை பத்தி பெருசாக என்ன பண்ணப்பட வேண்டியதுலாம் கவலைப்பட தேவையில்லை ஆனால் அடுத்து இந்த கைப்பிடி அளவுக்கு இந்த மூணு இன்ச்சுக்கு மேல விக்கிரகம் வருது அப்படின்னாலே அந்த மிகப்பெரிய பிரச்சனை தான் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா ஏன் சொல்ல வரேன்னா இன்னைக்கு சாய்பாபா வாராகி லலிதா திரிபுர சுந்தரி மகாமேரு இது எல்லாம் தீக்ஷை குரு வழிகாட்டல் அப்படின்லாம் ஒன்று இருக்கு இன்னும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க தீக்ஷையும் குரு வழிகாட்டலும் எதற்கு என்றால் மனித உடல் இந்த உயிரை யமதர்மன் கவர்ந்து செல்லாமல் சொர்க்கத்திலிருந்து தேவதைகள் கவர்ந்து செல்லணுன்றது தான் தீட்சை பெறுதலுடைய அர்த்தம் மானிடப்பிறப்புல முக்தியை நோக்கி பயணிப்பவர்கள் உலக வாழ்க்கையின் மீது பற்றில்லாதவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடியது அந்த ஒரு அடிப்படையான விஷயம் ஆகையினால அதையும் கவனித்து பெறணும் கவனித்து பெற்று அதை செயல்படுத்தணும் பொருளாசையோடு நீங்கள் வந்து தீட்சா மந்திரங்களை உபயோகிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை இதையும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் அடுத்து வந்து இன்னொரு மிக முக்கியமான விஷயத்த சொல்கிறோமா இப்போ இந்த நிறைய பெரிய பெரிய விக்கிரகங்களுக்கு என்ன சுவாமி பண்ணலாம் அப்படின்னா அந்த இடத்திற்குன்னு ஒரு ஆலயம் இருக்கும் அதை முறையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இடங்கள் இருக்கும் இன்னைக்கு எத்தனையோ வராகி பீடங்கள் வந்து விட்டது எத்தனையோ சாய்பாபா பீடங்கள் வந்து விட்டது எத்தனையோ லலிதா பரமேஸ்வரி பீடங்கள் வந்து விட்டது அந்தந்த இடத்தில் ஆச்சாரமான இடத்துல கொண்டு அதை ஒப்படைத்து விடுவது நன்று தேவையில்லாமல் கொண்டு போயிட்டு மரத்தடியில் போடுற போடுறது அரச மரத்தடியில் வைக்கிறது இதெல்லாம் மிகப்பெரிய பாபம் அதை செய்யப்படாது தேவைன்னா வாங்குறதுக்கும் தேவையில்லனா தூக்கி போடுறதுக்கும் கடவுள் வந்து பொருள் கிடையாது அதை நல்லா புரிஞ்சுக்கணும் அது கரெக்டாக ஒரு நபர்கிட்ட உரிய நபரிடம் என்ன பண்ணணும் கொண்டு போய் கொடுத்துடணும் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா படங்கள் நிறைய இருக்குன்னா என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க அந்த பாக்ஸ்ல அந்த படத்தெல்லாம் எடுத்து வச்சிருங்க இப்போ ஒவ்வொரு விசேஷ தினம் வரும் அதுக்கு தானே நீங்க அத்தனையும் வாங்கி வச்சிருக்கீங்க அப்போ அந்த விசேஷ தினம் வரும்பொழுது மட்டும் அந்த படத்தை எடுத்து பூஜை பண்ணுங்க அடுத்து அதை அப்படியே எடுத்து அந்த பாக்ஸ்க்குள்ளே வச்சுருங்க இப்போ பொம்மை கான்செப்ட் இருக்குது இல்லையா நவராத்திரினா எடுப்போம் அதுக்கப்புறம் உள்ளே வச்சிருவோம் அது மாதிரி தேவைப்படும் பொழுது அந்த படத்தை எடுத்து துடைத்து வழிபடுங்கள் பின்பு அதில் வைத்துடுங்க இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலே போதுமானது அப்போ என்னன்னா வீட்டில் தான் சார் வைக்கலாம் வெரி நிறைய முறை வீடு என்பது வாழ்வதற்காக ஆசையின் வெளிப்பாடு இல்லறத்தின் வெளிப்பாடு கணவனே இறைவன் மனைவியே இறைவி குழந்தையே என்ன அதாவது முருகன் விநாயகர் அங்கே என்ன இருக்கணும்னா அன்பு இருக்கணும் ஒற்றுமையா சேர்ந்து சாப்பிட்ற பழக்கம் இருக்கணும் நல்ல தூக்கம் இருக்கணும் நோய் இல்லாத வாழ்வு இருக்கணும் இதற்கு இறைவனுக்கு நன்றி சொல்லும் இடமாக உங்க வீடு இருக்கணும் பரிகாரம் செய்ய இடம் வீடு கிடையாது நன்றி சொல்லும் இடம் வீடு பரிகாரத்தையும் துக்கத்தையும் பாவத்தையும் போக்கும் இடம் ஆலயம் அங்க எவ்வளவு வேணாலும் புலம்பிக்கோங்க எவ்வளவு வேணாலும் பண்ணிக்கோங்க அங்க நீங்க ஒரு நாள் வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க ஆனால் அங்க விட்டுட்டு பாவத்தை விட்டுட்டு அதன் மூலம் கிடைக்கிற இன்பத்தை வீட்டில் பகிர்ந்து வாழ்வதுதான் மானிட பிறப்புக்கு சரியானது இதைத்தான் நம் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் இதைத்தான் அனைத்து மதமும் வழிகாட்டுகிறது இந்துவாக இருக்கட்டும் இஸ்லாமாக இருக்கட்டும் கிறிஸ்த இருக்கட்டும் அத்துணை பேருடைய வழிபாட்டிலும் வாழ்வியல் முறைகளிலும் இதுவே இருக்கிறது அந்தபுரம் வேறு ஆலயம் வேறு இரண்டையும் குழப்பி கொள்ளாதீர்கள் அதுதான் உங்களுக்கு நன்மை அளிக்கும் அதே போல நிறைய பேர் வந்து இந்த கிருஷ்ணர் வச்சிக்கலாமா விக்ரகமா மண் விக்ரகம் வச்சுக்கலாமா அதாவது கிருஷ்ணர் அதெல்லாம் ஒன்னும் ஒரு பெரிய இஷ்யூஸ் கிடையாது நான் சொல்றேன் அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது அதெல்லாம் நீங்க தாராளமா வச்சுக்கலாம் அதே போல காமதேனு வந்து நீங்க எவ்வளவு பெருசா வேணாலும் நீங்க வச்சுக்கலாம் அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனா என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம்னா ஒரு ஆ அதாவது ஆகாய மார்க்கமாக இருக்கக்கூடிய இறைவனை வீட்டில் கொண்டு வந்து நம்ம அவ்வளோ எளிமையாக பராமரிக்க முடியாமல் வைக்கக்கூடாது லலிதா பரமேஸ்வரி வாராகி இவர்கள் எல்லாம் சாதாரணமானவர்கள் இல்லை அவர்கள் எல்லாம் மகாசக்தி அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும் அதை பயன்படுத்துறது தான் சரியாக இருக்குன்றத என்னோட கருத்து மற்றபடி பொருள் வேணும் கணவர் நல்லா இருக்கணும் வீடு கட்டணும் வாகனம் வேணும் அது வேணும் இது வேணும் இப்படிலாம் நினைப்பவர்களுக்கு வீடு வந்து பெரிய பிரம்மாண்டமான பூஜை ஏற்புடையது அல்ல அற்புதமான விளக்கம் சார் அதாவது நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம் அதாவது வீட்டில் வந்து படங்கள் இருக்கு சிலைகள் இருக்கு அதெல்லாம் வந்து எங்கேயாவது கோயிலில் கொண்டு போய் வச்சிடலாமா அப்படி வைக்கணும்னா எந்த கோயிலில் வைக்கணும் சொல்லிட்டு வைக்கணுமா சொல்லாம வைக்கணுமா மரத்தடியில் வைக்கணுமா இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் குழப்பங்கள் இருந்தது சார் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் போடுற மாதிரி தெளிவான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துட்டீங்க சார் கூடான கொடி நன்றி ஆன்மீகம் தொடர்பான அற்புதமான விளக்கங்கள் ஜோதிட ரகசிய தகவல்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தேவையான நிறைய விஷயங்களை உங்களுக்காகவே தினம் தினம் கொண்டு வருவதுதான் நம்ம ஆன்மீக உலா யூடியூப் சேனல் மறக்காம நம்ம ஆன்மீக உலா யூ சேனலை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க